ராமநாதபுரத்தில் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி கிளப் சார்பில் நெகிழி தவிர்ப்போம் தலைப்பில் பிளாஸ்டிக் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ராமநாதபுரம் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி சங்கம், தேவிப்பட்டினம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பள்ளி, வாணி வேலுமாணிக்கம் மாண்டிசோரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக நடைபெற்ற நெகிழி தவிர்ப்போம் விழிப்புணர்வு பேரணியை ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்வு தினேஷ் பாபு துவக்கி வைத்தார். ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் செங்குட்டுவன் தலைமை தாங்கினார். துணை ஆளுநர் ரம்யா தினேஷ் மற்றும் ரமணேஸ்வரி ஆகியோர் துணிப்பைகளை வெளியிட வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெகதீசன் பெற்றுக் கொண்டார். பொதுமக்களிடம் நெகிழி தவிர்ப்போம் என்ற கையெழுத்து இயக்கம் நடைபெற்று துணிப்பைகள் வழங்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியானது அரண்மனையில் துவங்கி மத்திய கொடிகம்பம், வண்டிக்கார்தெரு உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று அண்ணா சிலை முன்பாக நிறைவு பெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை முன்னாள் துணை ஆளுநர் சுகுமார் மற்றும் செயலர் அருண்குமார் ஆகியோர் செய்து இருந்தனர். இதில் அறுநூறு மாணவர்களும் ஏராளமான ரோட்டரி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.